லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய மிதிலாவிலாஸ் அத்தியாயம் ஐந்து. அடுத்த பத்து தினங்கள் மிதிலாவிலாசத்தில் ஒரு விதமான நிகழ்ச்சியுமின்றி சுவாரஸ்யமற்றதாக காணப்பட்டன. நாட்கள் ஒவ்வொன்றும் நத்தை வேகத்தில் ஊறுவதை போன்ற தர்மாம்பாளுக்கும் பசுபதி ஐயருக்கும் தோன்றியது. ஈஸ்வரனின் வரவை ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து கொண்டிருந்த பசுபதி ஐயர் மனம் அதை பற்றிய தகவல் ஒன்றும் கிடைக்காததைக் கண்டு ஏக்கத்தினால் தவித்தது. அதேபோல் பம்பாயிலிருந்து வரப்போகும் விருந்தாளிகளை எதிர்பார்த்து ஏமாந்து பொறுமை இழந்து போயிருந்த தர்மாம்பாளுக்கு நாட்கள் யுகமாக தென்பட்டன. அன்று காலை வழக்கம் போல் கீழே இறங்கி வந்து கொண்டிருந்த தர்மாம்பாள் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்து கொண்டிருந்தது. யாரிடம் எரிந்து விழுவலாம் என்றதொரு மனோநிலையில் சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டு நின்றாள். கடுதாசி வந்திருக்குங்க என்று கூறி கடிதம் ஒன்றை நீட்டிய வேலைக்காரனை கண்டதும் அவள் மனம் துணுக்குற்றது. மேல் விலாசத்தின் கையெழுத்திலிருந்து கோமதி எழுதியிருக்கிறாள் என உணர்ந்து அவள் அவசரமாக உரையை கிழித்தாள். ஒரு சமயம் கோமதி வரவில்லை என்று எழுதிவிட்டாலோ என்னவோ என்று அவள் மனம் அவநம்பிக்கையால் துடித்தது. கடிதத்தை முழுவதும் கூட படிக்கவில்லை. சற்று முன் எரிமலை போல் கொதித்த அம்முகம் பிரகாசமடைந்தது. தேவகி என்று உரத்த குரலில் கத்தினாள். அப்போதுதான் வெளியே செல்ல புறப்பட்டிருந்த சந்திரசேகரன் கிரீச்சென்று உரத்த குரலில் தாயார் கத்துவதைக் கண்டு அதிசயத்தவனாய் என்னம்மா என்ன என்று கேட்டபடி அவள் அருகில் வந்தான். என்னம்மா என்ன சமாச்சாரம் என்று கணவனை பின் தொடர்ந்து வந்த மைதிலியும் ஆச்சரியத்துடன் வினவினாள். அவளெல்லாம் பம்பாயிலிருந்து சாயங்கால வண்டிக்கு வராளாம், கடிதாசி போட்டிருக்கா கோமதி. ஆமா மைதிலி, நீ காரை எடுத்துட்டு ஆஃபீஸுக்கு போக வேண்டாம், சந்துரு தானே போகட்டும், அவளெல்லாம் வர்றதுனாலே உனக்கும் கொஞ்சம் வேலை இருக்குமே என்று கூறிவிட்டு மறுபடியும் எங்கேடி இந்த பொண்ணு தேவகி என்று எரிச்சலுடன் கூவினாள். இதோ வந்து விட்டேன் மாமி என்று தேவகி சமையல் கட்டிலிருந்து விரைந்தோடி வந்தாள். மாடி மேலண்டை ரூமை திறந்து பெருக்கி சுத்தப்படுத்தி வை, அவ ரெண்டு பேரும் வரப்போறதாலே வேலைக்காரன்கிட்ட சொல்லி இரண்டு கட்டில்களையும் கொண்டு வந்து போட சொல்லு. கோமதிக்கு குதிக்கால் எலும்பு வலி, அதனாலே அவ அதிகமா நடமாடக்கூடாதபடி சாமான்கள் எல்லாம் கை கெட்டினால் போல் வை என்று ஒரே மூச்சில் உத்தரவுகள் போட்டுவிட்டு இடுப்பில் சொருகியிருந்த சாவி கொத்தை தேவகி வசம் நீட்டினாள். பம்பாயிலிருந்து அவர்கள் வரட்டுமே, அதற்கென்ன இவ்வளவு அமர்க்களம் என மைதிலி கோபமடைந்தாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல், அம்மா அவரை ஆஃபீஸில் விட்டுவிட்டு சீக்கிரம் வந்து விடுகிறேனே என்று தயங்கியபடி கூறினாள். சந்துரு தானே ஆஃபீஸுக்கு போகட்டும், உன் உதவி இன்னைக்கு எனக்கு தேவையாயிருக்கு, இப்படி வா என்று அதட்டலாக கூறிய தர்மாம்பாள் நாட்டு பெண்ணின் கரத்தை பற்றியவாறு உள்ளே அழைத்து சென்றாள். வெடுக்கென்று கரத்தை பிடியன் என்று இழுத்து கொண்டு ஓட வேண்டும் என்று தோன்றினாலும் புன்னகையுடன் சரிமா என்றாள் மைதிலி. மைதிலி, நீ இப்போ பண்ண வேண்டிய வேலை என்னன்னா, சின்ன வண்டியை எடுத்துட்டு நேராக அகல்யா அம்மாயாடு ஆற்றுக்கு போ. போய் சாயங்காலம் நடக்கிற கீதை உபன்யாசம் ஆரம்ப விழாவுக்கு தலைமை வகிக்க முடியாததை பற்றி வருத்தம் தெரிவிச்சேன்னு சொல்லு. ரொம்ப தலைவலியாம், உங்களை மெல்ல சமாளிக்க சொன்னான்னு சொல்லு. அப்புறம் லேடி யோகாம்பாள் ஆற்றுக்கு போய் முதியோர் கல்வி மீட்டிங்கை அடுத்த வாரம் போட்டுக்கலாம்னு சொன்னேன்னு சொல்லிவிடு. வழியிலே ஒரு டசன் நல்ல வாழைப்பழங்களாக பார்த்து வாங்கிடுவா என்று ஒரு அடுக்கு உத்தரவுகளை பிறப்பித்துவிட்டு தர்மாம்பாள் தனக்குள்ளே குதூகலித்த வண்ணம் மாடியை நோக்கி சென்றாள். மை மைதிலியை தன் மாமியார் மீது ஏற்பட்ட சினத்தையெல்லாம் வாய் விட்டு அலற முடியாத அந்த கார் மீது செலுத்தினாள். தர்மாம்பாள் மாடியை அடைவதற்குள் மைதிலி ஓட்டிச் சென்ற கார் அகல்யா மாமியின் அடுப்பங்கரையை எட்டி பார்த்துவிடும் போன்ற வேகத்தில் மறைந்து சென்றது. பம்பாயிலிருந்து வரப்போகிற விருந்தாளிகளை பற்றி கணவர் காதிலும் ஒரு வார்த்தை சொல்லி வைப்பதற்காக நோயாளியின் அறைக்குள் சென்றாள் தர்மாம்பாள். பசுபதி ஐயர் கட்டிலின் மீது உட்கார்ந்து கொண்டு யாருடைய வரவையோ எதிர்பார்ப்பவர் போல் பரபரப்புடன் தென்பட்டார். தர்மாம்பாள் வாயை திறக்கும் முன்பே பசுபதி ஐயர், உன் பிள்ளை நாளை காலை வருகிறானாம், தந்தி வந்திருக்கிறது என்றார் தம் உற்சாகத்தை கட்டுப்படுத்தும் குரலில். அப்படியா என கேட்ட தர்மாம்பாள் மின்சாரத்தால் தாக்குண்டவள் போல் அங்கிருந்த ஆசனத்தில் அமர்ந்தாள். பம்பாயிலிருந்து புறப்பட்டு நாளை காலை இங்கே வருகிறான் ஈஸ்வரன் என்றார் பசுபதி ஐயர். ஏன் இந்த அசட்டு பிள்ளை வண்டியில் வரணும், பிளேனில் வரக்கூடாதே என்று வினவினாள் தர்மாம்பாள். அதென்னவோ ரயிலில் தான் வருகிறானாம் என்று கூறிய பசுபதி ஐயர் சிந்தனையில் ஆழ்ந்தார். ரொம்ப ஆச்சரியமாகத்தான் இருக்கு. உங்களுக்கு தெரியுமா, பம்பாயிலிருந்து கோமதியும் அவ பொண்ணும் இங்கே சாயங்காலம் வண்டியில் வரா. எனக்கு ஏகப்பட்ட வேலை கிடக்கு என்று பட படபடப்பாக பேசிவிட்டு அறையை விட்டு வெளியே சென்றாள் தர்மாம்பாள். தேவகி என்று மறுபடியும் உச்சஸ்தாயில் தர்மாம்பாளின் குரல் ஒலித்தது. என்ன மாமி என்று கேட்டவுடன் ஓடோடி வந்ததில் வந்து நின்றாள் தேவகி. இந்தா ஈஸ்வரன் நாளை கார்த்தாலே வரானாம், அவன் ரூமையும் சுத்தப்படுத்தி வை, ஒட்டடை ஒன்றும் இருக்கக்கூடாது தெரியுமா என்றாள் மாமி. ஈஸ்வரன் மறுநாள் காலை வருகிறான் என்ற தந்தியை மாமாவுக்கு படித்து சொல்லியிருந்ததனால் விஷயம் தேவகிக்கு புதிதல்ல. ஈஸ்வரனுடைய அறையில் புதிதாக தயார்படுத்த ஒன்றுமில்லை. கடந்த பத்து தினங்களாக ஒவ்வொரு நாழிகையும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அவள் மாடியின் மறுகோடியிலிருந்த அந்த அறையை சுத்தமாக தயார் செய்து வைத்திருந்தாள். எந்த நிமிஷம் வந்தாலும் அதை அவன் உபயோகப்படுத்தி கொள்ளும் நிலையில் அது தயாராக இருந்தது. அன்று சாயந்தரம் தர்மாம்பாளின் நெற்றியில் வழக்கமாக காணப்படும் குங்கும பொட்டு இன்னும் சற்று பெரிதாக மின்னியது. தனக்கு மிகவும் பிடித்தமான அகலக்கரை ஜரிகை போட்ட மஞ்சள் நிற புடவையை உடுத்தி கொண்டாள். ஆறு ஐரட்டியை போட்டுக்கொண்டு செல்வதா வேண்டாமா என்று குழம்பிவிட்டு பின்பு ஸ்டேஷனுக்குத்தானே என்று அந்த எண்ணத்தை உதறிவிட்டு விருந்தாளிகளை நேரே சென்று அழைத்து வர புறப்பட்டு சென்றாள். ஸ்டேஷனுக்கு கார் சகிதம் சென்றிருந்த தர்மாம்பாள் விளக்கு வைக்கும் சமயத்திற்கு விருந்தாளிகளுடன் மிதிலா விலாசத்திற்கு திரும்பினாள். வாயிலில் கார் வந்து நிற்கும் ஓசையை கேட்டதும் மாமியாரின் இத்தனை ஆர்ப்பாட்டத்திற்கு காரணமாக இருந்த அந்த அபூர்வ விருந்தாளிகளை காண ஆவலுடன் மாடி ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தாள் மைதிலி. காரின் கதவை திறந்து கொண்டு முன்னால் கம்பீரமாக இறங்கி வந்த தர்மாம்பாளின் முகத்தில் திருப்தி நிலவி இருப்பதை கண்ட மைதிலி ஆச்சரியத்துடன் அவளை தொடர்ந்தா தொடர்ந்தாற்போல் பின்னால் இறங்கி வந்து கொண்டிருந்த அந்த இரண்டு பேர்களையும் உற்று கவனித்தாள். ஏறக்குறைய தர்மாம்பாளின் வயதை ஒத்த கோமதி மாநிறமாகவும் இரட்டை நாடியாகவும் இருந்தாள். அவள் கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தபடி அவளது குதிகால் எலும்பில் கோளாறு இருப்பதாகவே தென்படவில்லை. மைதிலி எதிர்பார்த்தபடி கோமதி காலை நொண்டிக் கொண்டு நடக்காமல் சாதாரணமாக தான் தன்னை சுற்றிலும் நன்கு பார்த்து கொண்டு நிமிர்ந்து நிதானமாக நடந்து உள்ளே வந்து கொண்டிருந்தாள். கோமதியின் சாதாரண தோற்றத்தையும் அவள் உடுத்தியிருந்த ஆடைகளின் எளிமையையும் ஒரே பார்வையில் கணக்கிட்டுவிட்டு மைதிலியின் வாய் பூ இதற்குத்தானா என்று தனக்குள்ளே முணுமுணுத்தது. உள்ளே திரும்ப எத்தனித்தவள் அப்படியே வியப்பினால் ஸ்தம்பித்து நின்று விட்டாள். தன்னை விட அழகிய பெண்கள் தேவி குலத்திலே கிடையாது என்று உறுதியாக நம்பிக்கொண்டிருந்த மைதிலி கோமதியின் பின்னால் ஒயிலாக நடந்து வந்து கொண்டிருந்த யவன மங்கையை பார்த்து பிரமித்து போய்விட்டாள். கோமதியின் பெண் கிரிஜா சங்கீத ஞானமுடையவள் என்பதோடு மட்டுமில்லாமல் உண்மையிலே பார்ப்பதற்கும் இத்தனை அழகியாக இருக்கக்கூடும் என்று கனவில் கூட மைதிலி எதிர்பார்க்கவில்லை. தன் பார்வை நின்று மறையும் வரை அவர்களையே பார்த்து கொண்டு நின்று விட்டாள். கிரிஜாவை அவள் அறிமுகம் செய்து கொள்ளும் கொள்ளும் முன்பே விவரிக்க இயலாத ஒருவித பொறாமை அவள் மனதில் குடிக்கொண்டது. சௌபாக்கியம் முணுமுணுத்து கொண்டே தயாரித்த இரவு போஜனத்தை உட்கொண்ட பின்பு விசிராந்தியாக தர்மாம்பாள் வந்திருக்கும் விருந்தாளிகளுடன் மாடியின் முன்புற ஹாலில் தரை மீது விரித்திருந்த ரத்தின கம்பளம் ஒன்றில் உட்கார்ந்து கொண்டாள். பங்களா தோட்ட தோட்டத்தில் நின்று மலர்களின் நறுமணத்தை சுமந்து வந்து வீசிய பூங்காற்றின் சுகந்தத்தை அனுபவிப்பது போல் மாடியின் கைப்பிடி சுவர் மீது சாய்ந்து கொண்டிருந்த கிரிஜா வானத்திலே மின்னிக் கொண்டிருந்த எண்ணற்ற விண்மீன்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். எங்கே திரும்பினாலும் சுவர்களும் ஜன்னல்கள், அதற்கப்பால் தெரியும் வானத்தில் ஒரு பகுதி என்று அடைபட்டு கிடந்த பம்பாய் நகர வாழ்க்கையில் அலுத்து போயிருந்த அவளுக்கு பிரம்மாண்டமான மிதிலா விலாசமும் அதை சுற்றியுள்ள தோட்டமும் பிரமிப்பையும் ஆனந்தத்தையும் கொடுத்தன. பல காலம் கூட்டில் அடைக்கப்பட்டிருந்த திடீரென்று விடுதலை அந்த பறவையைப் போன்று அவளது உள்ளம் குதூகல வெள்ளத்தில் கொந்தளித்து கொண்டிருந்தது. வாழ்நாட்கள் முழுவதும் மிதிலா விலாசத்தின் அந்த மாடி கைப்பிடி சுவர் மீது சாய்ந்து கொண்டு கண்ணு கெட்டிய வரை பசுமை பாய்ந்து தென்படும் அந்த சுற்றுப்புற தோட்டத்தையே பார்த்து கொண்டு கழிப்பதாயிருந்தால் அதுவே பேரானந்தமாக அவளுக்கு தோன்றியது. தாயும் தர்மாம்பாளும் ஹாலிலே உட்கார்ந்து கொண்டு நிகழ்த்திய சம்பாஷணையில் அவள் கலந்து கொள்ளாமல் கனவு உலகத்தில் மிதந்து கொண்டிருந்தாள். தேவகி கொண்டு வந்து வைத்த வெற்றிலையை தட்டிலிருந்து இரண்டு வெற்றிலைகளை நாசுக்காக கையில் எடுத்துக்கொண்ட தர்மாம்பாள், நாளைக்கு கார்த்தாலே அனங்கன் நம்பியாரை இங்கே வரவழைக்கிறேன். உன் கால் எலும்பு வலியை பற்றி அவனிடம் சொல்லி நல்ல தைலமாக வைத்து கொடுக்க சொல்றேன். ஒரு மண்டலம் சாப்பிடு. அனங்கன் நம்பியார் வைத்தியம் என்றாலே பாதி நோய் தீர்ந்து விட்டதுன்னு நினைச்சுக்கோ என்றாள். என் வைத்தியத்துக்காக நான் இங்கே பதினைந்து நாளுக்கு மேல் தங்கறதா உத்தேசமில்லை. அதனால் என்று இழுத்தாள் கோமதி. அனங்கன் நம்பியார் வைத்தியமெல்லாம் சட்டு புட்டுன்னு பதினைந்து நாட்களில் முடிகிற விஷயம் இல்லை. கொஞ்சம் நிதானமாக இருந்து பார்த்தால்தான் குணம் தெரியும். கை குழந்தையை ஊரிலே விட்டுட்டு வந்திருக்கிறியா என்ன? அப்படி அவசரம் அவசரமாக திரும்பி போகிறதுக்கு இல்லாட்டா இந்த அகத்திலே உனக்கு தங்கறதுக்கு இடமில்லையா என்ன? நீ சொல்றது புரியலையே என்று உரிமையுடன் அதட்டலாக கேட்டாள் தர்மாம்பாள். அதுக்கெல்லாம் சொல்லலை தர்மு, பதினைந்து நாள் இங்கே தங்கி கொஞ்சம் வைத்தியம் செய்துண்டு அப்புறம் தெரிஞ்ச நெறிஞ்ச குடிக்கு போகிறதா திட்டம் போட்டிருக்கிறேன் என்றாள் கோமதி. அந்த பட்டிக்காட்டுக்கு போய் போய் என்ன செய்ய போகிறான் என்று வினவினாள் தர்மாம்பாள். எங்கள் சித்தப்பா பேரன் கோதண்டம் அங்கே போஸ்ட் மாஸ்டர் உத்தியோகம் செய்கிறான். இந்த பெண்ணுக்கு இந்த வருஷம் எப்படியாவது கல்யாணம் பண்ணிவிடணும்னு என் உத்தேசம். பம்பாய் பட்டணத்தில் இருந்துட்டு எங்களால் ஒன்றும் செய்ய முடியலை. இந்த பக்கம் வந்து இரண்டு மாதம் இருந்து ஆறு அமர நாலு ஜாதகங்களை வாங்கி நேரே பையனை பார்த்து நிச்சயம் பண்ண பண்ணிடணுங்கிற எண்ணத்தோடு தான் புறப்பட்டு வந்திருக்கிறேன் என மெதுவாக தனது தென்னாட்டு பிரயாணத்தின் தாத்பரியத்தை அவிழ்த்து விட்டாள் கோமதி. ஏன் மன்னி, நல்ல வரன்களை பார்க்கணும்னா அதுக்கு போய் ஒரு பட்டிக்காட்டிலே உட்கார்ந்துக்கணும். உனக்கு பெண் கல்யாணம் இந்த வருஷம் ஆகணும், அவ்வளவுதானே. சரி, அவள் ஜாதகத்தின் ஒரு காப்பியை என்னிடம் கொடுத்துவிட்டு கவலை இல்லாமல் அக்கடான்னு இரு, அசட்டு யோசனையெல்லாம் விட்டுடு என்று கூறிய தர்மாம்பாள் வெற்றிலை தட்டை நகர்த்தி வைத்தாள். இரவு போஜனத்துக்கு பின் வந்த விருந்தாளிகளுடன் அதிகம் பேச விரும்பாத மைதிலி நேரே தனது அறைக்கு சென்று புத்தகம் ஒன்றை படிக்க கையில் எடுத்துக்கொண்டாள். படுக்க போகும் முன் தந்தையை கண்டு விசாரித்து விட்டு தனது அறைக்கு திரும்பிய சந்திரசேகரன் உரத்து சிரித்து கொண்டு சோஃபாவின் மீது தொப்பென்று வந்து உட்கார்ந்தான். ஏன் அப்படி சிரிக்கிறீர்கள் என்று வினவின மைதிலி புத்தகத்தை முகத்தில் நின்று தாழ்த்தினாள். நல்ல வேளை, ஒரு முட்டாள் தனிய மனம காரியம் செய்ய இருந்த நான் தப்பினேன். அப்பாவிடம் கம்பெனி விஷயமாக கொஞ்ச நாழி பேசி கொண்டு இருந்துவிட்டு நான் திரும்பி வந்து கொண்டிருந்தேன். கைப்பிடி சுவர் மீது சாய்ந்து கொண்டு நின்று கொண்டிருந்தாள் அந்த பெண். வெளிச்சம் சரியாக படாத மூளையாக ஆதலால் என் வரவுக்காக நீதான் காத்து கொண்டு நிற்கிறாக்கும் என்று அருகில் சென்று தோளின் மீது கையை வைக்க இருந்தேன். என் காலடி வாசியை கேட்டு அந்த பெண் திரும்பி பார்த்தாள். எனக்கு தூக்கி வாரி போட்டது. ஓ, நீங்களா என ஏதோ உளறிவிட்டு அசடு வழிய அப்படியே திரும்பி வேகமாக இங்கே வந்துவிட்டேன். அசைப்பில் ஏறக்குறைய உன் உயரமே அவள் இருப்பதால் இந்த தவறு நேர இருந்தது, பிழைத்தேன் என்று கூறிவிட்டு மற்றும் ஒரு முறை சிரித்தான். கையில் பிடித்திருந்த புத்தகத்தை கீழே வைத்தாள் மைதிலி. அவளது இருதயம் ஏனோ படபடவென்று நடி துடித்தது. தனது உணர்ச்சிகளை வெளியே காட்டிக் கொள்ளாமல் இதற்கு தானா இத்தனை சிரிப்பு என்று சூழ்குட்டினாள் அவள். சாப்பிட போகும் முன் கீழே கூடத்தில் நல்ல வெளிச்சத்தில் அந்த பெண்ணை ஒரு தடவை பார்க்க நேரிட்டது. பெண் நல்ல அழகிதான். கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறவன் கொடுத்து வைத்தவன் என்று கூறிவிட்டு ஆசனத்தை விட்டு எழுந்திருந்தான் சந்திரசேகரன். மைதிலி பதில் பேசவில்லை. கதை புத்தகத்தின் பக்கங்களை விரல்களால் தள்ளி கொண்டிருந்தாள். நான் அப்படி சொல்வது உனக்கு பிடிக்கவில்லை இல்லையா என்று பரிகாசமாக கேட்ட சந்திரசேகரன் அவள் அருகில் வந்து நின்று கொண்டான். எனக்கு பிடிக்காமல் இருப்பானேன் என்று கண்களை வியப்புடன் விரித்து நோக்கினாள் மைதிலி. தன்னை விட மற்றொரு பெண் அழகி என்பதை கணவன் வாயால் கேட்க எந்த பெண்ணும் விரும்ப மாட்டாள். அதற்கு நீ மட்டும் விதிவிலக்கா என்ன என்று சிரித்த சந்திரசேகரன் அவளது கன்னத்தை செல்லமாக தட்டினான். நான் அப்படிப்பட்டவள் ஒன்றுமில்லை. உண்மை எதையும் நான் தயங்காமல் ஒப்புக்கொண்டு விடுவேன். இதே என்ன அசட்டு விவாதம் என பதிலளித்த மைதிலி தூக்கம் கண்ணை சுழற்றுகிறது என்று கூறியபடி அவள் உள்ளே சென்றாள். அன்றிரவு வெகு நேரமாகியும் மிதிலாவிலாசத்தில் நான்கு பேர்களுக்கு சரியாக நித்திரையே வரவில்லை. கட்டிலின் மீது புரண்ட தர்மாம்பாள் மணி ரெண்டாகியும் தூக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருந்தாள். மூத்த நாட்டு பெண் சியாமலாவை நினைத்த மாத்திரத்தில் அவள் உள்ளம் வேதனையில் வெந்து உழன்றது. தனது மூத்த நாட்டு பெண் என்ற பெருமையுடன் நாலு பேர்களிடம் சொல்லிக்கொள்ள அருகதை கொஞ்சமும் அற்றவள் சியாமலா. அப்படிப்பட்ட அவசரம் மட்டும் ஏற்பட்டிராவிடில் தர்மாம்பாள் ஒரு நாளும் அந்த இடத்தில் சம்பந்தத்திற்கு ஒத்துக்கொண்டிருக்க மாட்டாள். சியாமலா தந்தை பட்டினத்து கம்பெனி ஒன்றில் குமாஸ்தா உத்தியோகம் பார்த்து கொண்டிருந்தார். சியாமலா தான் அவரது கடைசி பெண். மாநிறமாக இருந்த அவள் பிரமாதமான அழகியும் அல்ல, அதிகமாக படித்தவளும் அல்ல. ஒடிந்து விழுந்து விடுகிறவள் போல் மெலிந்த தோற்றம், சதா முகத்திலே களைப்பின் சாயல். இப்பேற்பட்ட மனைவியை மனைவியை படித்த ஜெயராமன் அவளிடம் மிகவும் அசட்டையாக இருப்பது நியாயம் என்றுதான் தர்மாம்பாளுக்கு தோன்றியது. ஜெயராமன் பார்வைக்கும் பசுபதி ஐயரை போன்று கருப்பாக தான் இருப்பான். எனினும் பெரிய இடத்து பையனான அவனுக்கு அழகான மனைவி சீரும் சிறப்புமாக வந்திருக்க வேண்டியதெல்லாம் சிறு பிழையினால் நாசமடைந்து விட்டது. ஜெயராமன் நகரத்து கலாசாலையில் படித்து கொண்டிருக்கும் பொழுதே அவனது நடவடிக்கைகள் மிகவும் விபரீதமாகவும் போக ஆரம்பித்தன. ந துஷ்ட சிநேகிதர்களின் சகவாசமும் ஸ்திரீகளின் சிநேகிதமும் அதிகரித்து கொண்டு போவதைக் கண்டு தர்மாம்பாள் மனம் கலங்கி போனாள். காலா காலத்தில் பையனுக்கு ஒரு கல்யாணத்தை செய்து வைக்காவிட்டால் ஆபத்தில் கொண்டு போய் விட்டுவிடும் என உணர்ந்த அவள் கல்யாணம் அவள் யோசிக்கும் முன் ஜெயராமனின் நடத்தையை பற்றி தேவிக்குளம் முழுவதும் பேசிக்கொள்ள தொடங்கிவிட்டது. தன்னுடன் கூட படித்த வங்காள பெண்மணி ஒருத்தியை அவன் ரகசியமாக விவாகம் செய்து கொண்டு விட்டான் என்ற ஒரு வதந்தி ஊரிலே பரவிவிடவே தங்கள் பெண் ஜாதகத்தை தர்மாம்பாளிடம் கொடுக்கக்கூட பெற்றோர் தயங்கினார்கள். தானாகவே வரன்கள் ஒன்றும் பிள்ளையை தேடி வராததைக் கண்டு கலக்கமடைந்த தர்மாம்பாள் பிள்ளையின் விவாகத்தை பற்றி தானே முயற்சி செய்ய ஆரம்பித்தாள். பிள்ளை வீட்டவர்களை வரனை தேடிக்கொண்டு திரும்பியது இன்னும் எல்லோருடைய சந்தேகத்தையும் தூண்டிவிடவே ஒருவரும் அவனுக்கு பெண் கொடுக்க துணியவில்லை. கல்யாணம் என்று ஒன்று ஆனால் போதும் என்ற நிலையில் பெண் எப்படி இருந்தாலும் சரி என்ற கடைசியில் சியாமளாவை நிச்சயித்தாள் தர்மாம்பாள். தனக்கு பிடிக்காத அந்த கல்யாணம் தர்மாம்பாளின் மனதிலே தீராத ஒரு குறையை உண்டாக்கிவிட்டிருந்தது. அழகு, அந்தஸ்து, படிப்பு ஒன்றுமில்லாத சியாமலா விதிவசத்தால் மிதிலா விலாசத்துக்கு விலாசத்து மூத்த நாட்டு பெண்ணாக வந்து வாய்த்தாள். ஆகவே முதல் நாட்டு பெண் விஷயத்தில் தர்மாம்பாள் படு தோல்வியை தான் கண்டிருந்தாள். இரண்டாவது நாட்டு பெண் மைதிலியை பற்றி வரை தர்மாம்பாள் திருப்தி அடைய வேண்டியவில்லை. மைதிலி பெரிய இடத்து பெண், வீட்டுக்கு ஒரே பெண். அவளுடைய இரண்டு சகோதரர்களும் பெரிய உத்தியோகஸ்தர்கள். மைதிலி பார்ப்பதற்கு லட்சணமான பெண். பட்டம் எதுவும் வாங்காவிடனும் ஏதோ சுமாராக படித்திருந்தாள். சந்திரசேகரனுக்கு ஏற்ற மனைவி மைதிலி என்றாலும் தர்மாம்பாளுக்கு அவள் விஷயமாக ஒரு பெருங்குறை இருக்கத்தான் இருந்தது. சங்கீதம் என்றால் மீசை என்ன விலை என்று கேட்கும் ரசிகை மைதிலி. தர்மாம்பாளுக்கு சங்கீதம் என்றால் உயிர் என்று சொல்ல வேண்டும். இயற்கையாகவே இனிமையான குரல் அவளுக்கு இல்லை என்ற குறையை தவிர சங்கீதத்தை கற்க வேண்டும் என்ற ஆசை அவளிடம் அதிகம் இருந்தது. வெகு காலம் பிரபல பாடகர்களை கொண்டு முயற்சியை கைவிடாமல் தர்மாம்பாள் சங்கீத சிகிச்சை சொல்லிக் கொண்டாள். ஆனால் தொண்டையில் ஏற்பட்ட சிறு ரண சிகிச்சையின் காரணமாக கொஞ்ச நஞ்சமிருந்த சரீரமும் ஒரேடியாக கம்மி போய்விடவே அரும்பாடுபட்டு அவள் கற்றுக்கொண்ட பாட்டுகளில் ஒன்றையாவது மஞ்சள் குங்குமத்திற்கு போன இடத்தில் கூட பாட இயலாது போய்விட்டது. தனது மன அவளை நாட்டு பெண்கள் மூலமாவது நிறைவேற்றி கொள்ள தீர்மானித்திருந்தாள். அவள் மூத்த இரு நாட்டு பெண்களும் சங்கீதத்தில் சைபர்களாக வந்து வாய்த்து வாய்த்தது அவளுக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருந்தனர். தேவி குலத்து சபையில் தனது நாட்டு பெண் மேடை மீது அமர்ந்து கானமழை பொழிவதை தனது காதுகளால் கேட்டு ஆனந்திக்க ஆனந்திக்க வேண்டும் என்பது அவளுடைய வெகுகால ஆசையாகையால் ஈஸ்வரனுக்கு வரப்போகும் மனைவியிடம் சங்கீதத்தை பொறுத்தமட்டில் ஏமாறுவதில்லை என தர்மாம்பாள் தீர்மானித்திருந்தாள். கிரிஜா அழகு வாய்ந்த அழகு வாய்ந்த பெண், கலாசாலை படிப்பும் படித்தவள், சிறந்த பாடகி. இம்மூன்று குணங்களும் ஒருங்கே அமைந்த அவளை விட ஈஸ்வரனுக்கு கிடைக்கக்கூடிய பெண் யார் இருக்கிறார்கள்? தர்மாம்பாளை போன்றே பல குருட்டு யோசனைகளில் அன்று இரவு கோமதிக்கும் தூக்கம் வரவில்லை. கோமதியின் கணவர் பம்பாய் தினசரி பத்திரிகை காரியாலயத்தில் விளம்பர விளம்பர இலாக்காவில் உத்தியோகம் பார்த்து கொண்டிருந்தார். அதே பத்திரிகை காரியாலயத்தில் கிரிஜாவின் சகோதரனும் வேலை செய்து கொண்டிருந்தான். குடும்பத்திலே பொறுப்பு கொஞ்சமும் இல்லாத கணவருடனும் பிள்ளையுடனும் கோமதிப்பட்ட கஷ்டங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. இருபத்தி நான்கு வயதாகியும் கிரிஜாவின் விவாகத்தை பற்றி கணவர் கிஞ்சித்தும் கவலைப்படாதிருந்தது அவளுக்கு ஆறா துயரத்தை கொடுத்தது. தர்மாம்பாளின் மூன்றாவது புத்திரன் ஈஸ்வரனுக்கு விவாகமாகவில்லை என்பது கோமதிக்கு தெரியும். ஆனால் மலைக்கும் மடுவுக்குமுள்ள வித்தியாசத்தை போன் வித்தியாசத்தை போன்ற அந்தஸ்தில் வேறுபட்ட அவள் எந்த தைரியத்தில் ஈஸ்வரனுக்கு தன் பெண் ஜாதகத்தை பார்க்கும்படி தர்மாம்பாளிடம் கேட்க முடியும்? தூக்கம் வராது படுக்கையிலே புரண்ட மூன்றாவது ஆத்மா சந்திரசேகரனின் மனைவி மைதிலி. கிரிஜாவை கண்ட நிமிஷத்திலிருந்து மைதிலியின் மனம் காரணமற்றதொரு சஞ்சலத்தில் தவிக்க ஆரம்பித்தது. அதுவும் சந்திரசேகரனை கிரிஜா அழகி என்று ஒத்துக்கொண்டதை கேட்ட மாத்திரம் அவளது சஞ்சலம் அதிகமாயிற்று. ஜெயராமனை போன்ற சந்திரசேகரன் விபரீத நடத்தையுடையவன் அல்ல. மைதிலிக்கு தெரிந்தவரை அவன் தங்கமான குணமுடையவன்தான். இருந்தாலும் புருஷர்களின் மனம் எந்த நிமிஷத்தில் எத்தகைய தடுமாற்றம் அடையக்கூடும் என்பதை யார் சொல்ல முடியும்? அர்த்தமற்றதொரு சந்தேகத்தில் உழன்ற மைதிலிக்கு தூக்கம் வரவில்லை. எத்தனை கஷ்டப்பட்டும் தேவகிக்கு அன்று இரவு தூக்கம் வர மறுத்தது. வெற்றிலை தட்டி திரும்ப எடுத்த எடுக்க அவள் ஹாலுக்கு சென்ற பொழுது மிதிலா விலாசத்திற்கு வந்த அந்த பெண் ஹாலில் மாட்டியிருந்த போட்டோ ஒன்றை உற்று கவனித்துக் கொண்டிருப்பதையே தேவகி பார்த்தாள். அது ஈஸ்வரன் சின்ன பையனாக இருந்த பொழுது எடுத்த போட்டோ. இப்போ ரொம்ப மாறி போய்விட்டான் என்று சிரித்தாள் தர்மாம்பாள். அப்படியா என்று கேட்டாள் கிரிஜா புன்னகையுடன். நாளை காத்தாலே வரப்போகிறான், நீயே பார்க்க போகிறாய். நீ அவனை இப்போதானே முதல் முதலாக பார்க்க போகிறாய் என்று கூறிய தர்மாம்பாள் சிறிது நேரம் யோசித்துவிட்டு, எப்பொழுதுமே அவனை நீ பார்த்து கொண்டிருக்கா போல பிராப்தம் இருக்கட்டும் என்று பரிகாசமாக கூறி சிரித்தாள். சற்று தூரத்தில் நின்று கொண்டிருந்த கோமதியின் காதுகளிலும் அந்த வார்த்தைகள் விழவில்லை. தர்மாம்பாளின் மொழிகளை கேட்ட அந்த பெண் முகத்தை மறுபுறம் வெட்கத்துடன் திருப்பிக் கொண்டாள். வெற்றிலை தட்டை எடுத்துக்கொண்ட தேவகியின் கரங்கள் அவளது இருதய துடிப்பை போன்று நடுங்கின. தன் அன்புக்கு பாத்திரமான ஈஸ்வரன் வேறு ஒரு பெண்ணின் கணவனாக கூடும் என்ற உண்மையை தேவகி இத்தனை நாளும் எண்ணி பார்த்ததே இல்லை. பயங்கரமான அந்த உண்மை அவளது கண்களை கலங்க செய்தது. எத்தனை கட்டுப்படுத்தியும் தேவகியின் கண்களிலிருந்து கண்ணீர் துளிகள் முத்துக்களை போன்று தலையிணை மீது உருண்டு ஓடிக்கொண்டிருந்தன.